நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi learner சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தமிழ் வழி ஹிந்தி கல்வி பார்க்குறோம். அதில் வந்து நம்ம 52 பகுதி ஆல்ரெடி பார்த்தாச்சு. இன்றைக்கி 53வது பகுதி பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து எதிர்காலத்தின் விசேஷ உபயோகம் அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்ருக்கோம். என்னென்ன வந்து இந்த ஃப்யூச்சர் டென்ஸில் ஸ்பெஷலாக யூஸ் பண்ணுறது, அதாவது இந்த கா கே கி இதெல்லாம் வந்து நீக்கிட்டு நம்ம யூஸ் பண்ணுறதும் ஸ்பெஷல் யூசேஜாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்குறது நிபந்தனை. அது if condition வச்சு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதை தான் வந்து நிபந்தனை அப்படின்னு சொல்கிறோம். நிபந்தனையை குறிப்பதாயின் முதல் வாக்கியம் அகர் அல்லது யதி என துவங்கும். இரண்டாவது வாக்கியம் தோ என துவங்கும். முதல் வாக்கியம் விசேஷ எதிர்காலமாகும். ஆதலால் அவ்வினையுடன் வரும் கா கே கி ஆகியவை நீக்கப்படும். அதாவது விசேஷ உபயோகத்தில் வந்து இந்த கா கே கி எடுத்துருவோம். அது வந்து இந்த ரெண்டு சென்டென்ஸ் நிபந்தனையில் வந்து ஃபஸ்ட்டு சென்டென்ஸில் தான் இதை வந்து எடுத்துட்டு அது விசேஷ உபயோகமாக வரும் அப்படிங்கிறாங்க. இரண்டாவது வாக்கியத்தில் நீக்கப்பட மாட்டா. இப்போ உதாரணம் பாருங்க. அகர் யஹ் கூப் படே தோ அவசிய உத்தீர்ண ஹோ ஜாயேகா. அவன் நன்கு படித்தால் அவசியம் தேறி விடுவான். இப்போ அந்த அகர் அப்படின்னா ஒரு வேளை அவன் நன்கு படித்தால் அவசியம் தேறி விடுவான். அதுதான் இங்கே வந்து அகர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது யதி ஆப் கஹே தோ my உஸ்ஸே மிலூங்கா. நீங்கள் சொன்னால் நான் அவனை சந்திப்பேன். இது எல்லாத்துலேயுமே ஒரு வேளை அப்படிங்கிறது மறைஞ்சிருக்கு. அகர் மை பூச்சும் தோ பே ஜரூர் பத்தாயேங்கே. நான் கேட்டால் அவர்கள் கட்டாயம் தெரிவிப்பார்கள். அகர் தும் புலாவோ தோ மாதாஜி துமாரே கர் ஆயேங்கி. நீ அழைத்தால் அம்மா உனது வீட்டிற்கு வருவார்கள். ஒருவேளை நீ கூப்பிட்டீன்னா அம்மா உங்கள் வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம் இல்லையா, அதே தான். தும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், புலாவோ அப்படின்னா கட்டளை வினை வந்து வந்திருக்கு. ஏன் அப்படின்னா அதுக்கு ரீசன் இங்கே கொடுத்துருக்காங்க. தும் எனும் எழுவாய்க்கு மட்டும் சாதாரண கட்டளை வினையும் விசேஷ எதிர்கால அமைப்பும் ஒரே விதமாக அமைவதை காண்க. இங்கே புலாவோ அப்படின்னு சொல்லியிருக்கு. இதோட தொடர்ச்சி வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.